சாப்டரோட ஸ்டார்டிங்கில் எக்ஷன் ஹோவும் திரும்பவும் அப்படின்னு சொல்லிட்டு ஜவாபேக் அடிக்கிறாரு. அதுக்கு ஜவாபேக் ஆன்னு சொல்லி கத்துறான். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, ஏ ஃபூல், இது உனக்கு இன்னும் புரியலையா? சோடுக்கும் ஃபிஸ்ட்டுக்கும் இடையிலான சண்டையில் ஃபிஸ்டான நீ ஜெயிக்கணும்னா நீ சோடை ஏறி போயிட்டு தாக்கணும், அதாவது ஆப்போனண்ட்டை நெருங்கி போயிட்டு தாக்கணும், அப்போ தான் உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் அது எனக்கு புரியுது, ஆனால் உங்களோட டெக்னிக் தான் ஃபாஸ்ட்டாக இருக்கே, அந்த ஃபாஸ்ட்டுக்கு என்னால் ஈக்குவல் பண்ண முடியலையே, அதாவது கீப் அப் பண்ண முடியலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா உன்னால் இந்த டெக்னிக்கையே பார்க்க முடியலையா, அப்போனா இதை பார்க்க முடிகிற வரைக்கும் நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு இன்னும் ஹார்டாக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. அதை பார்த்து அவனும் ரொம்ப கஷ்டப்படுறான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணால் இப்போ ஃபைட் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு காமிக்கிறாங்க. இப்போ ஜவாபேக்கு இன்னும் நினச்சிட்டு இருக்கானா, ஆமாம் இது அதுதான், ஏன்னா நான் இது மூலியமாக ரொம்ப தடவை அடி வாங்கியிருக்கேன், இது டெஃபினட்டாக அதுவே தான், இதோட நேம் வந்து இந்த ஃபாலோயிங் வாட்டர் ஸ்லாஷ். இந்த டெக்னிக்கை வச்சு எல்டர் தர அடியை விட ஊன்வி தந்த அடி கம்ப்ளீட்டாக முழுமையாக இருந்துச்சு. ஆனால் இது எப்படி சாத்தியம்? ஏன்னா அவனுக்கு ஒரு மாஸ்டர் கூட இல்லையே, அவன் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கானா அப்படின்னு இவனை படுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், ஓ ஜவாபேக் எவ்வளோ நேரம் இந்த மாதிரி படுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்க போற, ஒரு வேளை நீ கிவ் பண்ணிட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். கேட்ட உடனே ஜவாபேக் எழுந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் டே மூன்வி இவ்வளோ கூட பிளாஸ்டிக் போன உனக்கு என்ன ஃபுல் பண்ண எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எனக்கு ட்ரைனிங் தந்த ஒரு எல்டர் இக்சுன்ஹா, அவர் தினமும் எனக்கு ரேடியன் ஸ்டார் சோஸ்மேன்ஷிப்பை காமிப்பார், அது மூலியமாக நான் அனுபவிப்பேன், அதாவது அவர் என்னை தினமும் போட்டு அடிப்பார், அந்த அடியிலேருந்து நான் கற்றுப்பேன் அப்படின்னு ஒன்று சொல்ல வரான். அதுக்கப்புறம் என்னோட லைஃபையே ஆபத்தில் ஆழ்த்தி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரைனிங் எடுத்தேன், அதனால் அது திரும்பவும் நடக்காது, ஏன்னா உண்மையான ஃபைட்டு இனிமே தான் ஆரம்பிக்க போகுது, இப்போ வாடா அப்படின்னு நம்மளோட ஜவாபேக்கம் சொல்கிறான். அதுக்கப்புறம் இதை பார்த்து எக்ஷன் ஹாவும் he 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 அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட சாஸ்பிரிட்டும், யாரா இவன் செஸ்ட்டில் இவ்வளோ பெரிய ஸ்கிராச் இருக்கு, சாதாரணமாக எழுந்து நிற்கிறான். அதுக்கு நம்மளோட நினைச்சோம், ஏன்னா அவன் இக்சோன் ஹா கிட்ட பயங்கரமாக சீரியஸாக ட்ரைனிங் எடுத்திருக்கான் போல, அதனால நம்ம இனிமே ஊன்வியோட பிளானை தான் நம்பியாகணும் போல அப்படின்னு நம்மளோட நினைச்சோன்னு சொன்ன உடனே ஃபைட் ஆரம்பிச்சிடுது. நம்ம ஹீரோ ஸ்லாஷ் பண்ண உடனே ஜவாபேக் வந்து அவனோட அயன் ஃபிஸ்ட் மூலியமா அந்த அட்டாக்கை தடுக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட அட்டாக்கும் ஈக்குவல் ஆனதுனால ரெண்டு பேரும் தூக்கி வீசப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோவும் அவனோட சோடை மேலே கீழே திருப்புறான். இதை பார்த்த ஜவாபேக்கும் இவன் அவனோட சோடை உறுதியாக பிடிச்சிக்கிட்டே கீழே கொண்டு வரான் அப்படின்னா இது ரேடியன் ஸ்டார் ஸ்வாஸ்மேன்ஷிப்போட ஃபர்ஸ்ட் டெக்னிக் அப்படின்னு இவனும் நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ டைகர் ஃபிளாங் ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ண வந்துடுறான். அதுக்கப்புறம் இவனும் அந்த அட்டாக் தடுத்துட்டு, ஓகே அவனோட மூமெண்ட்ஸ் என்னால் முழுசாக ரீட் பண்ண முடியல, ஆனால் அவன் அடுத்து என்ன பண்ண போறான் அப்படின்றது என்னால் கணிக்க முடியுது, அதை வச்சு அவனோட அட்டாக் இனிமேல் பிளாக் பண்ணலாம். அதுக்கப்புறம் இவன் என்ன சில தடவை அடிச்சிருக்கான், ஆனால் அது எல்லாமே வெறும் ஸ்க்ராட்ச் தான், அதாவது கீறல் மாதிரி தான், இந்த கீறலை வச்சு என்னை யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்னு இவனும் நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன நினைக்கிறானா, இப்போ நான் என்னோட முழு பவரையும் பயன்படுத்தினா கூட என்னால் வின் பண்ண முடியுமா அப்படின்ற விஷயம் எனக்கு நிச்சயமாக தெரியல, ஏன்னா என்னோட பேசிக் மூவ்ஸ் எல்லாம் அவனுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, அதனால அவன் என்னோட அட்டாக்கை ஈஸியாக தடுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இக்சோன்ஹா அவரோட ஃபெதர் ஸ்டெப் அதுவும் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை வச்சு இவன் ஈஸியாக மூவ் பண்ணுறான். அதுக்கப்புறம் இப்போ என்னால் அவனை பின்னோக்கி தள்ள முடியல, ஏன்னா நான் பின்னாடி போனாலும் இவன் என் கூடவே வந்து நிற்கிறான், இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி, அதனால நான் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா கடைசியாக ஒரு முறை என்னோட ஃபுல் பவர் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கான். நினச்சிட்டு இருக்கும்போதே திடீர்னு நம்ம ஹீரோ ஜவாபேக் அட்டாக் பண்ண வந்துடுறான். அதுக்கு ஜவாபேக்கும் திரும்பவும் டைகர் ஃபிளாங் ஸ்லாஷா அப்படின்னு பார்க்குறான், ஆச்சரியப்படுறான். அதுக்கப்புறம் டைகர் ஃபிளாங் ஸ்லாஷ் அந்த டெக்னிக் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஓவர்வெல்மிங் ஸ்ட்ராங்கான டெக்னிக் தான். அந்த டெக்னிக் யூஸ் பண்ணும்போது ஆப்போனண்ட்லாம் கொஞ்சம் தடுமாறுவான் தான், ஆனால் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணும்போது, அதாவது வர ஒவ்வொரு ஸ்லாஷுக்கும் ஒவ்வொரு ஓப்பனிங் கிடைக்கும். அப்போ கிடைக்கிற அந்த ஓப்பனிங்கை பயன்படுத்தி அவன் கிட்ட போயிட்டு என்னோட கையாலேயே ஒரே குத்து குத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோவும் அவனோட பிளேடோட புடியை மாற்றி பிடிக்கிறானா. இதை பார்த்த இவனும் இப்போ இவன் அவனோட பிளேடோட புடியை மாற்றி பிடிக்கிறான். அப்போனா இவன் ரேடியன் ஸ்டார் ஸ்வாஸ்மேன்ஷிப்போட தேர்ட் டெக்னிக்கை பயன்படுத்த போறானா அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஃபாலோயிங் வாட்டர் ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ நான் அந்த அட்டாக் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவன் நினச்சிருப்பான். எந்த அட்டாக்னா ரேடியன் ஸ்டார் ஸ்வாஸ்மேன்ஷிப்போட தேர்ட் டெக்னிக் அதான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவன் நினச்சிருப்பான். ஆனால் அவனை அந்த மாதிரி குழப்பிட்டு நான் வேறு மாதிரி வேறு அட்டாக் அந்த மாதிரி எதனா யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். கேட்டால் இதான் என்னோட ட்ரிக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் இப்போ நான் இந்த அட்டாக்கை பிளாக் பண்ணுறதை விட நேருக்கு நேர் நின்று இந்த அட்டாக்கை சமாளிக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறான். அவன் சொன்ன மாதிரி இந்த அட்டாக்கையும் அவன் சமாளிச்சிட்டான். அதுக்கு அவனும் ஆல் ரைட் இது வந்து ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட டிஸ்டன்ஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறான். இதை பார்த்து இவனும் தம்பி அதுக்கெல்லாம் நான் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நம்ம ஹீரோ அடிக்க போயிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நான் ஒரு பொசிஷனில் அதாவது ஒரு ஸ்டாண்ட்ஸில் நின்றுருக்கு பார்த்தீங்களா, இது பேர் தான் ரைடர் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஏன்டா இதுக்கு இப்போ இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு குதிரை மேலே உட்காந்துருக்க மாதிரி தான் நின்றுட்டு இருக்கேன், அதனால அதுக்கு அந்த பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இப்போ இவனும் என்ன அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். இப்போ நான் ரேடியன் ஸ்டார் ஸ்வாஸ்மேன்ஷிப்போட செகண்ட் டெக்னிக் யூஸ் பண்ண போகிறேன். இந்த டெக்னிக்கே எப்படின்னா இது வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி. அந்த எக்ஸ்ப்ளோஷன் என்னென்னா, இப்போ அவன் என்ன ஒரு அட்டாக் பண்ணானா நான் உனக்கு ஒரு பதில், அதாவது கவுண்டர் அட்டாக் தருவேன். அந்த அட்டாக் என்னென்னா ஃபோல்டிங் ஸ்லாஷ் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கு ஜவாபேக்கும் ஆனால் உன்னால் பேலன்ஸாக இருந்தால் மட்டும் தான் கவுண்டர் அட்டாக் தர முடியும், அந்த பேலன்ஸே இல்லாமல் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட காலை ஜவாபேக் தட்டி விட்டுறான். அதனால நம்ம ஹீரோவும் கொஞ்சம் தடுமாறுறான். இதாண்டா எனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜவாபேக்கும் நம்ம ஹீரோவை வந்து ஒரே பஞ்சு விடுறான். அதனால நம்ம ஹீரோ பறந்து போகிறான். அதுக்கு ஜவாபேக்கும் டேய் உன்வி, உன்னோட டெக்னிக்ஸ்லாம் என்னோட விரல் நுனியில இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஏ உன்வி, உன்னால் இப்போது என்ன பண்ண முடியும், ஏன்னா உன்னோட வீக்னஸ் எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு இவனு கேட்டிருக்கான். நம்ம ஹீரோவும் எப்படியோ பறந்து போயிட்டு பேலன்ஸ் ஆகி நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட நாம்சியோனோ குட் ஒர்க் டா உன்வி, இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனாலும் நம்ம தான் இதில் சக்ஸஸ் ஆகும், அதாவது வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்மளோட சாஸ் பண்ணிட்டோம், ஆமாம் ஆமாம் நம்ம போயிட்டு இப்போ நம்மளோட கவுண்டர் அட்டாக்கை தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஹேய் இருங்கடா, நான் இப்போ தானே அடி வாங்கி உட்காந்துருக்கேன், திரும்ப போயிட்டு அடி வாங்க வைக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் இதுக்காக ப்ரிப்பேர் ஆனேன், ஆனாலும் கொஞ்சம் அடி வலுவாக தான் பட்டிருக்கு, ஏன்னா வலிக்குது பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நினச்சோனோ ஓ இதான விஷயம், அப்போனா இது நினச்சி ஒரி பண்ண வேண்டியதில்லை, அதாவது கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சுவாஸ் பண்ணிட்டோம், ஆமாம் ஆமாம் நம்ம எதுக்கு இதுக்கு கவலைப்படணும், நீ போயிட்டு உன்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜி மூலியமா அதை ஈஸியாக ஹீல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் டேய் அதான்டா பண்ணிட்டுருக்கேன், அப்படி இருந்தும் எனக்கு வலிக்குதுடா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ என்ன சொல்கிறான்னா, எப்படி இருந்தாலும் இந்த டெக்னிக்கோட ப்ரீவியஸ் வெர்ஷனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்ற விஷயம் மட்டும் இவனுக்கு தெரியவே கூடாதுடா சாமி அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். யாருக்குன்னா இச்சோன் ஹாக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் திரும்ப எழுந்து ஃபைட்டுக்கு ரெடி ஆகிறான். அதாவது திரும்ப ஒரு அட்டாக் பண்ண ரெடி ஆகிறான். அதுக்கு ஜவாபேக்கு என்ன நினைக்கிறேன்னா, முட்டாள் தான் இந்த டெக்னிக்கை திரும்பவும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள இப்போ நான் இந்த டெக்னிக்கை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இந்த மாதிரியான யோசனைலாம் எனக்கு ஃபைட் பண்ண சொல்ல ஸ்பாட்டில் தான் வரும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் என் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள முன்னாடி வாடா அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஷாக் ஆகுறான். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோட ஸ்லாஷ்லாம் அப்படியே கூர் கூரா ஷார்ப் ஷார்ப்பாக வருது. இதை பார்த்து இவன் என்ன நினைக்கிறானா, என்னது ஃபாலோயிங் வாட்டர் ஸ்லாஷ் இது எப்போ இவ்வளோ ஷார்ப் ஆகிடுச்சு அப்படின்னு இவன் நினைச்சிட்டு சொல்ல நம்ம ஹீரோட ஸ்லாஷ்லாம் இவனை வந்து அட்டாக் பண்ணுது. அதை இவன் பிளாக் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் அவனுக்கு ஒன்று ரெண்டு அடிப்படுது, அவன் கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதை பார்த்து நம்மளோட எக்ஸ்சன் அவன் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஜவாபுக்கு என்ன நினைக்கிறானா, இவன் இந்த டெக்னிக்கே சேஞ்ச் பண்ணிட்டானா. அதுக்கப்புறம் வெளியில ஏ பாஸ்டர் என்னடா பண்ணிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அதுவா, அது ஒன்றும் இல்லை, என்னோட அட்டாக்லாம் நீ ரொம்ப சுலபமாக தடுத்துட்டு இருந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சா, அதான் ஒன்று ரெண்டு மாற்றி பார்க்கலாமேன்னு மாற்றினேன், இப்போ இது இந்த மாதிரி ஆயிருக்கு, என்ன இது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்ல அதான் கலாய்க்கிறான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கு என்ன நினைக்கிறானா அப்படின்னா, இவன் அந்த டெக்னிக்கை உண்மையாகவே சேஞ்ச் பண்ணிட்டானா, அது வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். ஆனால் அவன் பண்ண அந்த முட்டாள்தனத்தை என் கண்ணு முன்னாடி பார்த்தேன். அந்த முட்டாள்தனத்தால் தான் நான் இப்போது இந்த நிலைமையில நின்றுட்டு இருக்கேன். அது வந்து ஒரு ரெடிகுலர்ஸான விஷயம் அப்படின்னு சொல்கிறான் ஜவாபேக். அதுக்கப்புறம் அவனோட அந்த டைகர் ஃபிளாங் ஸ்லாஷ் அந்த டெக்னிக் வந்து இம்ப்ரூவ் ஆனதுனால என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியல. எதுவும் பண்ண முடியலன்னா நம்ம ஜவாபேக்கால் நம்ம ஹீரோவை நேருக்கு நேர், அதாவது கிட்ட போயிட்டு அட்டாக் பண்ண முடியல, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, ஏன்னா டைகர் ஃபிளாங் ஸ்லாஷ் அந்த அட்டாக்கை அவன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவான். அந்த அட்டாக் யூஸ் பண்ணி வர ஒவ்வொரு ஸ்லாஷுக்கும் ஒவ்வொரு ஓப்பனிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதான் நான் கவுண்டர் அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரு சரியான வாய்ப்பாக இருக்கும். அது வந்து இப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ஜவாபேக் அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுறான். அதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறான். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அவனோட அட்டாக்கை பிளாக் பண்ணி வச்சுட்டு இருக்கான். இதை பார்த்து இவனும் என்ன நினைக்கிறானா, இப்போ அவன் அவனோட பேலன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி என்னோட அட்டாக்கை தடுத்துட்டான். அதனால் அவன் இப்போ ஒரு கவுண்டர் அட்டாக் பண்ண போகிறான். அது என்னன்னா இந்த ரேடியன்ட் ஸ்டார் ஸ்வாஸ்மாசிப்போட செகண்ட் டெக்னிக். அந்த டெக்னிக்கோட பிரின்சிபல் என்னன்னா அட்டாக்குக்கு கவுண்டர் அட்டாக் அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் ரேடியன்ட் ஸ்டார் சுவாஸ்மாசிப்போட செகண்ட் டெக்னிக் ஃப்ளோடிங் ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஜவாபேக்கை டேரெக்டாக ஒரு அட்டாக் பண்ணுறான். அந்த அட்டாக் ஜவாபேக் மேலே டேரெக்டாக படுது. அது வந்து ஒரு பயங்கரமான அட்டாக் தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த டெக்னிக் வந்து ஒர்க் ஆயிடுச்சு, ஆனால் என் கை எதுக்கு இப்போ இப்படி ஆடுது, கிட்டத்தட்ட ஒரு ஸ்டீல் செவுத்து மேலே மோதின மாதிரில இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வெளியில ஜவாபேக் நீ இது என்னடா ஃபார்மு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஏன்னா ஜவாபேக் வந்து ஒரு வேற மாதிரியான ஃபார்ம்ல நின்றுட்டு இருக்கான். இந்த ஃபார்ம் பயங்கரமா இருக்கு. அதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆகிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதோட அந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.